வங்கி சேமிப்பு நிதிக்கு ஜகாத் உண்டா? தமது பணத்தை பாதுகாக்க பலர் வங்கிகளில் சேமித்து வைக்கிறார்கள். இது அவர்களுக்கு சொந்தமான பணம்தான். எனவே வருடா வருடம் அதற்குரிய ஜகாத்தை கொடுக்க வேண்டும். வைப்பு நிதிக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஜகாத் உண்டா? இம்முறையில் நாம் குறிப்பிட்ட காலத்துக்கு பணத்தை திரும்ப பெற முடியாது. தவணை முடிந்தவுடன் வட்டியும் முதலுமாக கிடைக்கும். நாமாக விரும்பியே டெபாசிட் செய்கிறோம். இதுவும் நமக்கு சொந்தமான பணமே. எனவே குறிப்பிட்ட காலம் முடிந்து பணம் கைக்கு வந்தவுடன் டெபாசிட் செய்த ஆண்டு முதல் இன்று வரை மொத்தமாக ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். வட்டி பணம் நம்முடைய பணமே அல்ல. அதை ஏழைகளுக்கு நன்மையை எதிர்பாராமல் கொடுத்திட வேண்டும். பிஎஃப் பணத்தில் ஜகாத் கடமையாகுமா? இரண்டு வகை உள்ளது. முதலாவது, நிர்வாகம் ஊழியரின் அனுமதியின்றி தானாகவே அவ்வூழியரின் வருமானத்திலிருந்து மாதா மாதம் ஒரு தொகையை பிடித்துக் கொள்ளும். இதற்கு ஜகாத் கிடையாது. இரண்டாவது, ஊழியரே நிர்வாகத்திடம் தனது வருமானத்தில் மாதா மாதம் ஒரு தொகையை தனக்காக சேமிக்கச் சொல்வார். இதற்கு வருடா வருடம் ஜகாத் கொடுப்பது கடமையாகும். தங்கம், வெள்ளி, பணம் மற்றும் வியாபார பொருட்கள் இவற்றில் ஜகாத் கடமையானால் வழங்க வேண்டிய ஜகாத்து இரண்டரை சதவீதமாகும்.